வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
Pasumai Saral நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். இன்றைய தினம் நான் எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா, கடலூர் மாவட்டம் நெய்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற
வெங்கடாம்பேட்டை.
வெங்கடாம்பேட்டை என்ற ஒரு அழகான கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த கிராமத்துக்கு எப்படி வந்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதற்கு ஒரு ஆசைப்படுகிறேன். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திலே என்னுடைய மைத்துனர் வேலை செய்கிறாரு. அவருடைய வீட்டுக்கு ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சிறு நிகழ்வுக்காக வந்த இடத்துல ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கேப்பு கிடைச்சிது. இந்த கேப்பில் வந்து விவசாயிகள் யாரையும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மழவராயநல்லூர் சேத்தியாத்தோப்புக்கு பக்கத்தில் இருக்க மழவராயநல்லூர் நெல் செல்வம் அவர்களை ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த பகுதியில் யாரும் விவசாயிகள் இருந்தால் சொல்லுங்க, கொஞ்சம் கேப் இருக்கு, இப்போ விவசாயிகளை பார்த்து ஒரு இன்டர்வியூ எடுத்தலாம்னு சொல்லி கேட்டேன். அவர் இது மாதிரி வெங்கடாம்பேட்டையில் ராகோத்தமா நம்பி பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்தாரு. அவர் ஃபோன் நம்பர் பேசினா உடனே வாங்கன்னு சொல்லி ஒரு அன்போடு அழைப்பும் ஒரு ஆர்வத்தோடையும் பேசினாரு. அந்த வகையில ரகோத்தமனை பார்க்கறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறேன். தொடர்ந்து அவர் இயற்கை விவசாயத்தை 6 வருஷமா செய்யறேன்னு சொல்லி தொலைபேசியில சொன்னாரு. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க, அவர் என்னென்ன சொல்றாருன்னு கேளுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.
என் பேர் வந்து ரகோத்தமன். நான் வந்து கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா வெங்கடாம்பேட்டை என்ற கிராமத்துலேருந்து என் பேர் ரகோத்தமன். நாங்கள் வந்து 6 வருஷ காலமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். கம்பு, நாட்டுக்கம்பு பண்ணுறோம், மணிலா மல்லாட்டை பண்ணுறோம், அடுத்து மணிலா, உளுந்து, எள்ளு, இந்த மாதிரி ரகங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் இடுபொருள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சகாவியா, எண்ணெய் கரைசல், மீன் கரைசல், புண்ணாக்கு கரைசல், ஏழிலை கரைசல், இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா பண்ணிட்டு விற்பனை வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கவர்மெண்ட் அங்கக சான்று கொடுத்தாங்க. கவர்மெண்டால வாங்கி நாங்கள் எழுதி கொடுத்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கேன். அது கொஞ்சம் விற்பனை வாய்ப்புக்கு நல்லா இருக்கு. நான் விற்பனை பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ வீலர் அட்டாச்சில் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வண்டி ரெடி பண்ணிருக்கேன், ட்ராலி. அந்த ட்ராலியில் பார்த்தீங்கன்னா நான் அறுவடை பண்ணுற காய்கறி, இந்த மல்லாட்டை, பச்சை மல்லாட்டையாக கொடுத்துட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு போய் நம்ம பக்கத்தில் டவுன் பார்த்தீங்கன்னா நெய்வேலி ஆர்சிகேட் டவுன் இருக்குது. நம்ம மொத்தமாக எந்த பொருளுமே கொடுக்கறது இல்ல, சில்லறை வியாபாரமாக தான் எடுத்துகிட்டு போயிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் பொருள் அங்கே வச்சு நம்ம கஸ்டமருங்களுக்கு தான் டைரெக்டாக கொடுத்துட்ருக்கோம். விற்பனை வாய்ப்புலாம் நல்லா இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
ரகோத்தமன், நீங்க வந்து இப்ப இயற்கை விவசாயத்துல 6 வருடமா நீங்க ஈடுபட்டு இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
என்னென்ன பயிர்கள் சாகுபடி பண்றேன்னு சொன்னீங்க? கடலை, எள்ளு, காய்கறி இதெல்லாம் சாகுபடி பண்றீங்க, கம்புலாம் சாகுபடி பண்றீங்க.
கம்பு,
இதெல்லாம் மார்க்கெட்டிங் வந்து நீங்களாவே டைரக்ட் மார்க்கெட்டிங் பண்றதாகவும் சொல்றீங்க.
ஆமாம்.
ஒரு வண்டி ஒன்று ட்ராலி ரெடி பண்ணி மோட்டார் சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்க டவுனில் விற்றுட்டு வரேன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விவசாயிகள் தான் நேரடியாக விற்பனை பண்ணும்போது தான் அந்த இயற்கை விவசாயத்தில் விளைந்த பொருள் வந்து கன்சியூமருக்கு நேரடியாக போய் சேரும். நமக்கும் கொஞ்சம் வந்து அதில் வருமானம் கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
அந்த வகையில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துட்டு, இப்போ நீங்கள் இந்த நம்ம நின்றுட்டு இருக்க பூமியில் இப்போ 3 பயிரை நீங்கள் காமிச்சிங்க.
ஆமாம்,
எள்ளு காமிச்சிங்க, மரவள்ளி காமிச்சிங்க, நிலக்கடலை காமிச்சிங்க, கீரை காமிச்சிங்க, புளிச்சக்கீரை, 4 பயிர் காமிச்சிங்க.
கீரை. ஆமாம்,
இந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த மரவள்ளி வந்து என்ன ரகங்க அந்த மரவள்ளி?
அது ரோஸ் மரைன்னு சொல்லுவாங்க.
ஆ
சிவப்பு ரகம் சாப்பிட்ற வெரைட்டி அதுதான் கிழங்கு.
ஆ
இது வந்து மாவுக்கு கொடுக்க மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் தன்மையா இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. கிழங்கை உரிச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதோட தோல் பார்த்தீங்கன்னா சிவப்பு ரோஸ் கலர்ல இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக. சாப்பிட்ற கிழங்கு எதுனா இந்த வெரைட்டி தான் ரோஸ் கிழங்கு. எங்க ஏரியாவில் கடலூர் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட்ல இந்த கிழங்கு தான் சாப்பிட்ற கிழங்கு. நாங்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதர் மாவட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த டபுள் ரோஸ் சொல்லுவாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா முள்வாடி சொல்லுவாங்க, தாய்லாந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது மக்களுக்கு. இந்த கிழங்கு தான் நம்ம சாப்பிட்ற கிழங்கு அப்படின்னு தெரியாது. ரோஸ் கிழங்கு தான் சாப்பிடக்கூடிய கிழங்கு. எங்க முன்னோர்கள்ல இருந்து அப்பையில இருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல பயன்படுத்துற கிழங்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் கிழங்கு தான். இப்ப அதுவே பார்த்தீங்கன்னா சந்தைகள்ல இப்ப அதர் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா முள்வாடி கிழங்கு, முள்வாடின்னு சொல்லுவாங்க, தாய்லாந்து சொல்லுவாங்க. அது தோலை உரிச்சிங்கன்னா வெள்ளையா இருக்கும் அந்த தோல். அது சாப்பிடக்கூடாது, சரியான முறையில ஜீரணமாகாது. அந்த கிழங்கு தான் சாப்பிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பிடக்கூடிய கிழங்கு எதுனா ரோஸ் கிழங்கு தான் சாப்பிடக்கூடிய கிழங்கு.
சரி, இப்போ இந்த பயிர் வந்து இப்போ கிழங்கு விதைச்சதுலேருந்து எத்தனை நாள் ஆச்சுங்க இது?
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 5 மாசம் ஆகுது.
இதுக்கு என்னென்ன இடுபொருட்கள், இயற்கை இடுபொருட்கள் என்னென்ன கொடுத்தீங்க?
இதுக்கு இயற்கை இடுபொருளை நம்ம அதிகமா கிழங்கை பொறுத்த அளவுக்கு நம்ம மாவு கிழங்கு தான் பாத்தீங்கன்னா இடுபொருள் அதிகமா கொடுப்பாங்க. இந்த சாப்பிடக்கூடிய கிழங்கு பாத்தீங்கன்னா இடுபொருள் அதிகமா கொடுத்தீங்கன்னா கிழங்கு பாத்தீங்கன்னா கட்டத்தன்மை வந்துடும். அதனால நாங்க இடுபொருள் அதிகமா எதுவுமே கொடுக்க மாட்டோம். நீர் பாசனா களை எடுப்பு அந்த மாதிரி மட்டும்தான், களை எடுப்பு மட்டும்தான் கொடுக்க மாட்டோம்.
நீர் பாசனமும் களை எடுப்பு மட்டும்தான், இடுபொருட்கள் எதுவுமே கொடுக்கறதில்ல. பயிர் நல்லா ஓரளவுக்கு வளரும்.
பயிர் நீங்க பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும் பயிர்லாம்.
இதே மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுவீங்க?
நாங்க பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் நானா தான் எடுத்துட்டு போய் பாத்தீங்கன்னா சில்லறை வியாபாரத்துல தான் ஒரு நாளைக்கு 100 கிலோ 50 கிலோ பாத்தீங்கன்னா சில்லறையா தான். ஒரு கிலோ பாத்தீங்கன்னா கிழங்கு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் 60 ரூபான்னு சில்லறையா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. சரி, மரவள்ளியை முடிச்சுட்டு அடுத்து வந்து எள்ளு சாகுபடி பண்ணுறதை காமிச்சிட்டேன்.
ஆமா,
இந்த எள்ளு வந்து என்ன ரகம் எள்ளு?
நாட்டு எள்ளு தான், நாட்டு எள்ளு.
நாட்டு எள்ளு. அது விதைச்சு எத்தனை நாள் ஆகுது? அதுக்கு என்ன இடுபொருள் எதுவும் கொடுத்தீங்களா? அதுக்கும் கொடுக்குறது இல்லையா?
அதுக்கு பாத்தீங்கன்னா இடுபொருள் பாத்தீங்கன்னா புண்ணா கரைசல் கொடுப்போம்.
ஆ
அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நம்ம மீன் கரைசல் கொடுப்போம்.
ஆ ம்
பாரல் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம் உள்ள. அந்த பாரல்ல பாத்தீங்கன்னா 200 லிட்டர் பாரல்ல ஒரு 10 லிட்டர் மீன் கரைசல், புண்ணாக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 கிலோ.
ம் ம் ம்
அதையெல்லாம் புண்ணாக்கு முத நாளே ஊற வச்சிருவோம்.
ம்
ஊற வச்சு நல்லா அது லிக்விட் ஆயிடும். அது ஊற வச்சுனா தான் அதை இறங்கும்.
ம்
அப்போ இறங்கிடுச்சுன்னா மீன் கரைசல் புண்ணாக்கு கரைசல் ஒன்றா கலந்து தண்ணி கட்டும் போது அந்த திறந்து விட்டு அதில் தண்ணியில கொடுத்துருவோம்.
ம் ஓகே. இப்போ இந்த எள்ளு பயிர் வந்து விதைச்சி எத்தனை நாள் ஆகுதுங்க?
இப்போ ஒரு எல்லாம் ஒரு 45 நாள் ஆகும்.
இந்த 45 நாளில் எத்தனை முறை இந்த மீன் கரைசலை பாசன நீரில் கொடுத்தீங்க?
இப்போ ரெண்டே டைம் தான் கொடுத்துருக்கோம்.
2 டைம் தான்.
ரெண்டே டைம் தான் கொடுத்துருக்கோம்.
இதுக்கப்புறம் என்ன செய்வீங்க?
இதுக்கப்புறம் எதுவுமே இது பண்ண தண்ணி மட்டும்தான்.
மேலே தெளிப்பீங்களா ஏதாவது?
மேலெல்லாம் எதுவும் தெளிக்க மாட்டோம். எதுவும் தெளிக்கலாம்.
எதுவும் தெளிக்கிறது இல்லை. இதுக்கும் பாசனம் களை எடுத்தீங்க 2 முறை தண்ணி.
தண்ணி கட்டணும். அதிகமாகவும் நம்ம தண்ணி கொடுக்கக்கூடாது. செடி வந்து மலட்டுத்தன்மை அடைஞ்சிடும். செடி வளர்ந்துச்சுன்னா காய் வைக்காதுங்க.
ஆ ஆ
அப்புறம் நமக்கு அந்த அளவுக்கு சாகுபடிக்கு உகந்ததா இருக்காது.
சரிங்க சரிங்க. அடுத்து வந்து இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் நிலக்கடலை பயிரை காமிச்சிங்க.
ஆமா
இது வந்து நாட்டுக்கடலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா,
அது என்ன ரகம்? அது அது விதைச்சி எத்தனை நாள் ஆகும்?
நாட்டு ரகம் தாங்க சொல்லுவாங்க. நம்ம மண்ணுக்கு நம்ம கடலூர் டிஸ்ட்ரிக்ட் அந்த நாட்டு ரகம் சொல்லுவாங்க.
ம்
பட்டாணி சைஸ் தான் இருக்கும் பயிர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்னதா இருக்கும்.
ம் ம் சிகப்பு நிறத்தில் இருக்குமோ?
சிவப்புல இல்லை, நம்ம நார்மல் வெரைட்டி தான், முன்னோர்கள் வெரைட்டி அது.
ஆ சரி சரி சரி.
பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்டாணி சைஸ், பாரம்பரிய ரகம் அது.
பாரம்பரிய ரகம். சரி. இந்த ரகத்தை வந்து தொன்று தொட்டு நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமா, வச்சுட்டு இருக்கோம்.
எத்தனை வருடமா நீங்கள் கடைபிடிச்சு சாகுபடி பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா கடலை பாத்தீங்கன்னா நாங்க அந்த முன்னோர்கள் காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நான் இயற்கை விவசாயத்துல பாத்தீங்கன்னா இப்ப 6 வருட காலமாக பாத்தீங்கன்னா கண்டினியூவா அப்படியே இது பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த இப்போ இது நாள் வரலையும் இந்த கடலை விதைச்சு எத்தனை நாள் ஆகுதுங்க?
இப்போ ஒரு நான் எல்லாம் ஒரு 40 நாள் ஆகும்.
இதுக்கு என்ன இடுபொருளுக்கு என்ன செய் நேர்த்தி பண்ணீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப அதுவே இதுதான். இப்ப மீன் கரைசல், புண்ணா கரைசல், புண்ணா கரைசல்.
ம். புண்ணாக்கரிசி தான்.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூச்சி மேலாண்மைக்கு சாம்பல் பாத்தீங்கன்னா சாம்பல்ல தெளிச்சு விடுவோம்.
ஆஹா.
சாம்பல் கரைசல் ஸ்ப்ரேவுக்கு பாத்தீங்கன்னா அடுப்பு சாம்பல் மேல தெளிச்சு விடுவோம்.
அதாவது வந்து அடுப்பு சாம்பலா? அதை வந்து மேலே தெளிச்சு விடுவீங்களா? ஓஹோ. அது என்ன மாதிரி பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுது?
மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு புழுன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும்.
ஆமாம், கண்ட்ரோல் ஆகுது.
கண்ட்ரோல் ஆகும்.
சரிங்க. அடுத்து வந்து புளிச்சக்கீரை சாகுபடி பண்ணியிருந்தீங்க.
ஆமா,
அது எப்படி சாகுபடி பண்ணுறீங்க? எப்படி மார்க்கெட் பண்ணுறீங்க?
மார்க்கெட்டுக்கு கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கத்தை 30 ரூபாய்.
ஆ.
ஒரு நம்ம புடி கத்தை பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் எடுத்துட்டு போய் நம்ம நெய்வேலி டவுன்ஷிப்ல தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சேல் பண்ணிடுறீங்க. அது நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு.
சேல் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா விற்பனை. என்கிட்ட எந்த பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா நிற்காது.
ம்.
சிலவங்க சொல்லுவாங்க சாகுபடி பண்ணிட்டு என்னால் விற்பனை பண்ண முடியல அப்படின்னா, எனக்கு அந்த இதே இல்லை.
சரி. ம்.
பொருள் பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணிட்டனாலே பொருள் சேல் ஆகிடும்.
சரி, சரிங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் 6 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, பல்வேறு பயிர்கள் சாகுபடி பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அங்கக சான்று வச்சிருக்கீங்களா?
சான்று வச்சிருக்கோம்.
சான்று வச்சிருக்கீங்களா?
சான்று வச்சிருக்கோம்.
சான்று வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் ஆகுது.
சரிங்க. இப்போ இந்த தொழில்நுட்பங்கள் சொல்றீங்கல்ல, ஏழிலை கரைசல், இது மீன் கரைசல், இதெல்லாம் சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் உங்களுக்கு யாருங்க சொல்லி கொடுக்குறது?
மணிவாசகன் பெரம்பலூர்ல ஒருத்தர் இருக்காங்க.
சரிங்க.
அவங்க வந்து வேளாண் முற்றம் நாங்கள் ஒரு குழுவா செயல்படுறோம்.
ஆமாங்க.
நாங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா லைவ் சனி ஞாயிறு மட்டும் எங்களுக்கு மீட்டிங் இல்லை, லைவ் மீட்டிங் காலையில 4:30 to 5:30.
ம். ஆ. காலையில் 4:30க்கா?
காலையில 4:30 to 5:30 எங்களுக்கு Live program.
சரிங்க. ஆ. ஆ.
அனைத்து மாவட்டங்களும் எங்க குழு செயல்படுது.
சரிங்க.
அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா அவங்க குறைகளை பயிரில் நோய் தாக்கங்கள் எல்லாமே நாங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கு நம்ம மணிவாசன் சார் வந்து தொழில்நுட்பம் சொல்லி கொடுப்பாப்புல.
ம். தொழில்நுட்பம் சொல்லிக் கொடுக்குறாரு.
இந்த இந்த இது பண்ணுங்க, பூச்சி வெரைட்டியா இந்த
சரிங்க. சரி, காலையில 4:30 மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்றீங்க, ஆன்லைன் கூட்டம். எத்தனை விவசாயிகள் அதில் கலந்துக்கிறாங்க?
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 விவசாயிகள் கலந்துக்கிறாங்க.
அடேங்கப்பா, ஆச்சரியமா இருக்க, அந்த அளவுக்கு கலந்துக்கிறாங்க.
அந்த அளவுக்கு கலந்துக்கிறாங்க.
அதுலேயே உங்களுக்கு சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி ஆயிடுது.
நிவர்த்தி ஆயிடுது.
சரிங்க. இப்போ தொழில்நுட்பங்கள் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆமா
இந்த மார்க்கெட்டிங் உத்திகள் வந்து நேரடியாகவே நான் செஞ்சிடறேன், வேற யாரையும் நம்புறதில்லை, இடைத்தரகர்கள் போறதில்லைன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமா.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நான் வந்து சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நிறைய வியாபாரம் பண்றேன். மல்லாட்டை வியாபாரம் பண்றேன்.
ஆ.
அந்த மாதிரி வியாபாரம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து நல்ல பொருள் தரமா நம்ம எடுத்துட்டு போய் கொடுத்து என்ன அறிமுகம் நல்லாவே தெரியும்.
ம்.
ரகோத்தமன் இது மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருக்காப்புல அப்படின்னு தெரியும் போது அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட்டே எனக்கு அங்கங்க சான்று கொடுத்தாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
மக்கள் கொஞ்ச நாள் என்கிட்ட பொருள் வாங்குறதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்க.
சரிங்க.
அந்த கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் அங்கீகாரம் என்னோட வண்டியில பாத்தீங்கன்னா அந்த நேம் போர்டு ரெடி பண்ணி கவர்மெண்ட் அப்ரூவ்டு அந்த பதிவு எண் வச்சிருப்பேன்.
ஆ. சரிங்க.
அதை படிச்சு பார்த்துட்டு மக்கள் வாங்குறாங்க எல்லாமே.
சரிங்க. சரிங்க. இப்போ வந்து கால்நடைகள் வச்சிருக்கீங்க, பசுமாடு வச்சிருக்கீங்க, வேற என்ன கால்நடைகள் வச்சிருக்கீங்க?
ஆமா ஆமா. இப்போ ஆடு இருக்கு என்கிட்ட, ஆடு இப்போ மாடு இருக்கு.
ஆ. சரிங்க. இந்த ஆடு மாடு கழிவுல இருந்து என்னென்ன இயற்கை இடுபொருள்கள் தயார் பண்றீங்க சொல்லுங்க.
இப்போதைக்கு இதுதான் இருக்கு. நாங்க பஞ்சகாவியா அந்த மாதிரி தயார் பண்றோம்.
ஆ.
இந்த மாதிரி ஜீவாமிர்த கரைசல் அந்த மாதிரி இல்லை துழு உரம், அவ்வளவுதான்.
ஆ.
அதிகமா நம்ம இது வேற எதுவும் பண்றது இல்லை.
ஆ, சரி.
இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ இயற்கை விவசாயத்துல கடந்த 6 வருடமா நீங்க பல்வேறு பயிர்களை சாகுபடி பண்றீங்க, தொழில்நுட்பங்களை சரியா கடைபிடிக்கிறீங்க, வேளாண் மட்டத்துல உறுப்பினராக இருக்கீங்க, விளை பொருட்களை அறுவடை செய்ய பொருட்களை நேரடியாக விற்பனை பண்ணிடுறீங்க. இது வந்து பசுமை சாரல் சார்பாக உங்களுக்கு இந்த மனமார்ந்த பாராட்டுதலை நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி நன்றிங்க ஐயா.
கடைசியா வந்து நீங்க ஒரு பதிலுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க.
ஆ சரிங்க.
இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு இன்னமும் வந்து தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இளைஞர்கள் கூட தயங்குறாங்க. இதற்கு மத்தியில இந்த ஊரில் இந்த பகுதியில நீங்க ஒரு ஆள் தான் இயற்கை விவசாயம் பண்றேன்னு சொல்றீங்க. ரசாயன விவசாயம் பண்றவங்களுக்கு நீங்க கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கை, அறிவுரை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை போக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது கருத்துக்கள் சொல்லி இந்த வீடியோவை நீங்க முடிச்சுக்கலாம்.
ரசாயன விவசாயம் என்பது பாத்தீங்கன்னா இப்ப ரெடிமேட் ஹோட்டல் மாதிரி. இப்ப நம்ம போனோம், நம்ம வாங்கினோம், எடுத்து வந்து பயன்படுத்தணும், டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு.
ஆ. ம்.
அதே இயற்கை விவசாயத்துல பாத்தீங்கன்னா நம்ம இடுபொருள் ரெடி பண்ணணும், இப்ப ரெடி பண்ணி நம்ம செய்யணும்.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட, எங்க ஊருக்காரங்களே நிறைய பேர் கேக்குறாங்க, எனக்கு பொருள் நீ ரெடி பண்ணி தரியா, நான் இயற்கை விவசாயத்துக்கு வரேன், எனக்கு பொருள்லாம் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம். ஆ. ம். ம். ஆ.
ஆனா இயற்கை விவசாயத்துல நமக்கு நஷ்டம் வராதுங்க ஐயா.
ஆ.
நஷ்டம்னா பாத்தீங்கன்னா இப்ப 90% ரசாயனத்துல நஷ்டம் வருதுன்னா இயற்கை விவசாயத்துல நமக்கு நஷ்டம் அந்த அளவுக்கு வராதுங்க.
ம்.
நஷ்டம் வந்தாலுமே கம்மியா தான் வரும், அதிகமா வராது.
ம். ம்.
அதனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு இப்ப இயற்கை விவசாயம் பண்ணணும், நம்ம இடுபொருள் ரெடி பண்ணணும், நம்ம இது பண்ணணும் அப்படின்றது அதனால வர மாட்டாங்க. இப்ப இதுவே நம்ம ரசாயனம்னா போனோமா வாங்கணுமா பயன்படுத்தணுமா அப்படின்றத இது பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம். ம். அது சரிங்க.
அதுதாங்க.
அது ரசாயனங்கிறது ரெடிமேடா வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது. இது வந்து இயற்கை இடுப்புல இப்போ குறிப்பா பஞ்சகாவியம் செய்யணும்னா 21 நாள் மினிமம் 21 நாள் வெயிட் பண்ணணும்.
ஆமா ஆமா
ஒரு மீன் அமிலம் செஞ்சோம்னா குறைந்து 21 நாள் 45 நாள் வெயிட் பண்ணாதான் நமக்கு இயற்கை இடுப்புகள் கிடைக்கும்.
ஆமா வரலாம்.
சொல்லுங்க.
பயப்படாம தைரியமா வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம்.
ம். ஆ.
நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஆ.
அவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா வரமாட்டாங்க.
ம்.
நானும் நிறைய பேருக்கு சொல்லிருக்கேன், வாங்க இயற்கை விவசாயத்துக்கு வாங்க.
சரிங்க. இப்போ இயற்கை விவசாயத்துல வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, நம்பிக்கையா சொல்றீங்க. இயற்கை விவசாயம் செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்களேன்.
உடம்புக்கு பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்குதுங்க, மன உளைச்சல் இல்லை நமக்கு.
ஆ. ம். ம்.
நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் நல்லா இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு என் பொண்ணு இப்ப என் பொண்ணு இருக்கா, என் பொண்ணுக்கு நல்ல உணவு தரேன்.
ம். ம்.
என் ரிலேஷன் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல என்கிட்ட பொருள் எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
சூப்பருங்க.
உடம்பு ஆரோக்கியமா இருக்கு.
ம்.
நம்ம நட்பு வட்டாரத்துல எல்லாமே பொருள் நம்ம கிட்ட இருந்து வாங்கி பயன்படுத்துறாங்க.
ம். ஆ.
உடம்பு ஆரோக்கியம் தான் மெயின் வந்து.
சரி. நஞ்சில்லா உணவை கொடுக்கறதுனால உடம்பு ஆரோக்கியமா இருக்கு.
நஞ்சில்லா உணவு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்.
சரி. ரொம்ப மகிழ்ச்சி ராகவத்தமன் வந்து பசுமை சாரலுக்காக ஏறக்குறைய ஒரு 12 நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்க முழுமையா மனமாற பார்த்திருப்பீங்கன்னு மனமாற உறுதியா நம்புறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு இதே போன்று ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது உங்கள் பசுமை எட்வின். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.